அல்லாஹ்வையும் அல்லாஹ்ட தூதரையும் நம்புகின்ற ஒரு ஈமானிய பெண்மணி பயணம் போக வேண்டாம். பொது இல்லா மஅதி மஹரமின், ஒரு மஹரமியத்தான திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு ஆண் துணை இல்லாமல். இது யார் சுன்னா? யார் சுன்னா? ரசூலுல்லாஹ்ட சுன்னா. யாருக்கான சுன்னா? அல்லாஹ்வையும் மறுமை நம்பர் ஃபாயிஸ், மறுமையில் வெற்றி பெறுகிற முஸ்லிமுக்கு சுன்னா. பாடசாலை சுன்னா என்ன? இந்தா வருஷா வருஷம் நாங்க ட்ரிப் கூட்டி கொண்டு போவோம், அப்படித்தானே? நாங்க வருஷா வருஷம் ட்ரிப் கூட்டி கொண்டு போற. கிளாஸ்ல உள்ள எல்லா புள்ளைகளும் போகக்கோல எப்படி ஹஸ்ரத் எங்கட புள்ளைய மட்டும் நாங்க அனுப்பாம இருக்கிற சரியில்லையே, சரியில்லைன்னு என்ன? இந்த பொம்பளை புள்ளைகள் குமரு புள்ளைகள் எல்லாம் தனிய பஸ்ல போறாங்க. எப்படி போறாங்க? அது இதல்ல, தனிமையில் போறது, ஆண் துணை இல்லாமல் போறது ஹராம். உங்களுக்கு தெரியுமா, இஸ்லாமிய உம்மத்துல இஜ்மா நொண்டிக்கு இஜ்மா, இஜ்மாண்டா என்ன தெரியுமா அர்த்தம்? குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்து சஹாபாக்களோட காலத்திலேயோ தாபியங்களோட காலத்திலேயோ இமாம்களோட காலத்திலேயோ கருத்து வேற்றுமை இல்லாமல் இருக்கிற மார்க்க பிரச்சனைக்கே, மார்க்க விவகாரம், இதை இஜ்மான்ற. குர்ஆன் ஹதீஸ்ல வந்ததுல சஹாபாக்கள் கருத்து வேற்றுமைப்படல, தாபியங்கள் தபௌ தாபியங்கள் கருத்து வேற்றுமைப்படல, முஹத்திசீங்கள் கருத்து வேற்றுமைப்படல, நான்கு இமாம்கள் கருத்து வேற்றுமைப்படல. இதுக்கு இஜ்மாண்டுவாங்க. இதுக்கு இப்ப யாராவது வந்து அதை மறுத்தா அவன் முர்த்ததுன்றுவாங்க இஸ்லாமிய சட்டப்படி. ஏன்? குர்ஆன் ஹதீஸ்ல வந்து இஸ்லாமிய உம்மத்துல கருத்து வேற்றுமை இல்லாத ஒன்றை மறுத்தார் என்று தேடி பாருங்க. முஸ்லிம் பெண்மணி சுருக்கி தொழுகின்ற தூரம், சுருக்கி தொழுகின்ற தூரம் அளவு உள்ள பயணத்தில் ஆண் துணை இல்லாமல் போறது ஹராம்ன்றதுல கருத்து வேற்றுமை இல்லை. அது மஸ்அலா இஜ்மா, மஸ்அலா கருத்து வேற்றுமை இல்லாத மஸ்அலா. அவ்வளவு தெளிவா ஹதீஸ்ல வந்து போகக்கூடாதுன்னு அல்லாஹ்ட தூதர் சொல்ல தேவையில்லையே. அல்லாஹ்ட தூதர் எப்ப இந்த நிகழ்வு நடந்துச்சு? ஒரு நபித்தோழர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, ஏண்ட மனைவி ஹஜ்ஜிக்கு போறா. ஹஜ்ஜிக்கு எப்பங்க போனாங்க? ஹஜ்ஜிக்கு எப்ப போனாங்க? மக்கா வெற்றிக்கு போறோம், மக்கா மதீனாட பாதை அமைதியானதுக்கு போறோம், தனிய போகல, கூட்டமா தான் போனாங்க. ஏண்ட பெஞ்சாதி ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறா, ஏண்ட பெயர் இன்னென்ன யுத்தங்களுக்கு கொடுக்கப்படு. எதுக்கு? யுத்தத்துக்கு. அல்லாஹ்ட தூதர் சொன்னாங்க, நீங்க யுத்தம் செய்ய தேவையில்ல, போங்க மனைவியோட ஹஜ்ஜிக்குண்டாங்க. என்ன அங்க ரெண்டு பொம்பளை சேர்ந்து போகலையா? அஞ்சு பொம்பளை சேர்ந்து போகலையா?
அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன சொல்லி இருக்கலாம்? ஒரு ஈமானிய பெண்மணி மஹரமியத்தான ஆண் துணையோ பெண்களில் ஒரு கூட்டமோ இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி கேளுமா இல்லதா? பெண் கூட்டத்தை ரசூலுல்லாஹ் சொல்ல, ஒவ்வொரு பெண்மணிக்கும் பாதுகாப்பு வேண்டும். இஸ்லாமிய உம்மத்துல கருத்து வேற்றுமை எதுல தெரியுமா? இக்கி ஹஜ்ஜி உம்ரா. எதுல? எதுல? ஹஜ்ஜி உம்ராவுக்கு ஒரு பெண்மணி ஆண் துணை இல்லாமல் போக இயலுமா? ஹனஃபி மதுஹப்ல ஷாஃபி மதுஹப்ல மேலும் உண்டாங்க. மர்ஜூஹான கருத்து, ஆதாரத்துக்கு அப்பால் கட்ட கருத்து, பிழையான கருத்து. தெளிவா ஹதீஸ் வருது, ஹஜ்ஜிக்கு போக்கல தான் ரசூல் அனுப்பி விட்டாங்க. மக்கா யார் ஊருங்க? ஆயிஷா நாயுடு ஊர் தானே? ஆயிஷா நாயுடு ஊர் தானே? ரசூலுல்லா ஹஜ்ஜிக்கு வாராங்க, ஆயிஷா நாயகி மாதவிடாய் வருது, அதனால அவங்களுக்கு உம்ரா செய்ய கிடைக்கல. ஹஜ்ஜி முடிச்சுட்டு திருப்பி போகல ஆயிஷா நாயகி அழுதாங்க. ஏன் அம்மா அழுகிறீங்க? அல்லாஹ்வின் தூதர் எல்லாரும் ஹஜ்ஜி உம்ராவோட போறாங்க, நான் மட்டும் ஹஜ்ஜோட போறேன், உம்ரா செய்ய கிடைக்கல. எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் ஹஜ் உம்ராக்கு போன ஆட்களுக்கு தெரியும். மஸ்ஜிது ஆயிஷா, மஸ்ஜிது ஆயிஷா ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? நான் நினைக்கிறேன் ஒரு 3 4 5 6 கிலோமீட்டர் தான். அல்லாஹ்வோட தூதர் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆயிஷாவே, நீங்க போய் உங்களோட உம்ரா கடமையை முடிச்சிட்டு வாங்க. தனியவா அனுப்பினாங்க. அவங்களோட சகோதரர் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் அவர்களை அழைத்து சொன்னாங்க, போங்க உங்களோட சகோதரிக்கு உம்ரா செய்ய வச்சுட்டு கூட்டிக்கோ வாங்கண்டாங்க. அல்லாஹு அக்பர். இவ்வளவு தெளிவா வந்திருக்குது. அதுல ஹஜ்ஜு உம்ரால போக ஏழுமான்றதுல கருத்து வேற்றுமைக்குது, ஏழும்டாங்க, அது கூட மர்ஜூஹான கருத்து. படிப்புக்கு பயணம், சுற்றுலா பயணம், உல்லாச பயணம், நஊது பில்லா, வெளிநாட்டு பயணம், பட்டப்படிப்புக்கான பயணம், யூனிவர்சிட்டி பயணம். போய் நின்று பாருங்க, குர்ஆன் ஹதீஸ பேசுற எத்தனை பேர் பொம்பளை தனியா பஸ்ல போறாங்க, எத்தனை குமரு புள்ளகள் தனியா போகுது யூனிவர்சிட்டிக்கு அங்க இங்க. ஆனா மார்க்கம் பேசுறது. நஊது பில்லா, நஊது பில்லா. ஒரு உண்மையான முஃமின், அல்லாஹுவை நம்புகின்ற ஒரு ஈமானிய பெண்மணி, அவள் போக மாட்டாள். உண்மையான முஃமின் தன்னுடைய பொறுப்பில் இருக்கிற மனைவிய, மகளை, உம்மாவை, தாத்தா தங்கச்ச ஒரு நாளும் தனியா அனுப்ப மாட்டான். இஸ்லாமிய உம்மத்துல கருத்து வேற்றுமை இல்லாத இஜ்மா. இன்றைக்கு மதரசாக்கள் கூட என்ன செய்யறாங்க? டுவர் போகணும். மதரசாக்கு யார் டுவர் போக சொன்னது? கூட்டிக்கிட்டு போறாங்க குமரு புள்ளகளை, பொம்பளை புள்ளகளை. யாராம் அவங்களுக்கு பாதுகாப்பு? படிச்சு கொடுக்குற டீச்சர்ஸ் மாறும், உஸ்தாது மாறும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. யார கலாச்சாரத்தை கொண்டு வந்து புகுத்துறோம்? எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விடயத்துல எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மறுமையில் வெற்றி பெறுகிற முஸ்லிமா மாறலாம். கேளுங்க, நாங்க மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அந்த முஸ்லிம்களில் இருக்கிறோமா? அன்பார்ந்தவர்களே.